மதுரையில் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலத்திற்கு இ பட்டா வழங்கவும் அடிப்படை வசதிகள் செய்து தரவும் வலியுறுத்தி ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரை தீர்த்தக்காட்டில் நானூற்று நாற்பத்தொன்பது ஆதிதிராவிட மக்களுக்கு ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் அந்த நிலத்தை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆக்கிரமித்துக் கொண்டனர். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இரண்டாயிரத்து பதினான்கில் நிலத்தை ஆதிதிராவிட மக்களிடம் ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலத்தை அளந்து கொடுக்காத காரணத்தினால் மின்சாரம், குடிநீர், சாலை வசதிகளின்றி வாழ்ந்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
தீர்ப்பு பெறப்பட்ட பிறகு மாவட்ட ஆட்சியர் சுப்பிரமணியன் அவர்கள் இங்கு இருக்கின்ற ஆக்கிரமிப்பாளரெல்லாம் அகற்றி சக்கிமங்கலம் கிராமத்திற்கு அங்கே குடியமர்த்தி விட்டார்கள். அந்த மக்களுக்கு வீட்டு வசதி, தண்ணி வசதி, சாலை வசதி, கழிப்பிட வசதி அனைத்தும் செய்து கொடுத்து விட்டார்கள் மாவட்ட நிர்வாகம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலே வழங்கப்பட்ட ஆதிதிராவிட மக்களுக்கு இதுவரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் மின் வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது, குடிக்க தண்ணீர் வசதி கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது.
நிலத்திற்கு இ பட்டா வழங்கவும் அடிப்படை வசதிகள் செய்து தரவும் வலியுறுத்தி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ள ஆதிதிராவிட சமூக மக்கள் ஆட்சியர் தலையிட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை போராட்டத்தை விலக்கிக் கொள்ளப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.